ஆமா, எத்தனை பேர் நம்புறீங்க? கர்த்தரை நம்பி இன்னைக்கு நிக்கிறேன். சில அடைபட்ட சூழ்நிலைக்குள்ள இருக்கிற, பயந்து இருக்கிற, என்னை கர்த்தர் காண வைத்து என்னை களிகூர வைப்பார் என்று நம்புகிறவர்கள், பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாயிருப்பதனா பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவா. பாடுங்கள், பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாயிருப்பதனா பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவா. கேடகம் நீர், கேடகம் நீர், மகிமையும் நீர், நான் பெற்ற சிறந்த கைமாறு நீர், அஞ்சிட மாட்டேன் என்னுடன் நீர் இருப்பதனால் தலை நிமிர செய்வீர். கேடகம் நீர், சொல்லுங்கள், மகிமையும் நீர், நான் பெற்ற சிறந்த கைமாறு நீர், அஞ்சிட மாட்டேன் என்னுடன் நீர் இருப்பதனால். சொல்லுத்த ஆமென். பயமில்லையே, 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 என் கர்த்தர். பயமில்லை எதிர்கால பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே. ஃபியூச்சரை நினைச்சு பயந்து அடைபட்டிருந்த சீஷர்களுக்கு வந்து சொல்றாரு, இனிதான் ஃபியூச்சரே இருக்கு உனக்கு. சில உள்ளத்துக்கு இந்த வார்த்தையை சொல்றேன், இனி என்ன செய்ய போறோம், இனி அடுத்த ஸ்டெப் எப்படி வைக்க போறோம் என்கிற பயத்தோடு இருக்கிற உள்ளமை இன்று கர்த்தர் உங்களுக்கு வந்து சொல்லுகிற வார்த்தை, என் மீட்பர் அவர் உயிரோடு இருக்க நீ எதை குறித்து கலங்காதே, உனக்கு ஒரு FUTURE உண்டு, உனக்கு ஒரு FUTURE உண்டு. நம்புகிறவர்கள் நல்ல கைகளை தட்டி ஹல்லேலூயா, ஆமென், ஆமென்.